உலகத்தை அழிக்கப் போன ஒரு விஷம், அதை குடித்த ஒரு கடவுள், அந்த விஷத்திற்கே காரணமான ஒரு நாகம், இந்த மூன்றையும் இணைக்கும் ஒரே ஒரு அதிசய புராணம். தன் சகோதரன் ஆதிசேஷன் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலுக்கு பஞ்சணையாக சேவை செய்வதைக் கண்ட வாசுகி, நானும் ஒரு பரம்பொருளின் சேவையில் இருக்க வேண்டும் என்று மனதில் உறுதி செய்தாள். யாரை சரணடைவது என்று யோசித்தபோது அவளின் மனம் சென்று சேர்ந்தது கைலாயநாதன் சிவபெருமான். அன்று முதல் வாசுகி நாகம் உண்ணாது உறங்காது கடும் தவத்தில் ஆழ்ந்தாள். அந்த தவத்தின் பலனாக சிவபெருமான் தோன்றி, உன் பக்தி எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அருள் புரிந்தார். இனி நீ என் கழுத்தில் ஆபரணமாகத் திகழ்வாய் என்று வாசுகியை தன் திருக்கழுத்தில் ஏற்றிக் கொண்டார். அதோடு வாசுகியின் தியாகம் முடிவடையவில்லை. அமிர்தம் பெற தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைய முடிவு செய்தனர். மந்தரமலை மத்தாக நிறுத்தப்பட்டது. ஆனால் அந்த மலைக்கு கயிறு எங்கே? அப்போதுதான் சிவபெருமான் தன் கழுத்திலிருந்த வாசுகியை நோக்கி ஒரு கருணை பார்வை பார்த்தார். உலக நன்மைக்காக நீ கயிறாக மாற வேண்டும் என்றார். சிவவாக்கு கேட்டவுடன் வாசுகி தயங்கவில்லை. தேவர்கள் வால் பக்கம், அசுரர்கள் தலைப்பக்கம், திருப்பாற்கடல் குமுறியது, வானம் நடுங்கியது. ஆனால் ஒரு கட்டத்தில் தாங்க முடியாத வலியில் வாசுகி நாகம் விஷத்தை கக்கியது. அந்த விஷம் உலகத்தையே அழிக்கக்கூடியது. அந்த நேரம் எங்கிருந்தோ ஒரு ஒளி, ஒரு கருணை, ஒரு தியாகம். சிவபெருமான் தோன்றி அந்த விஷத்தை அருந்தினார். உலகம் காப்பாற்றப்பட்டது. ஆனால் சிவனின் கழுத்து மட்டும் நீலமாக மாறியது. அன்றிலிருந்து அவர் நீலகண்டன். ஒரு நாகத்தின் பக்தி, ஒரு கடவுளின் தியாகம், ஒரு உலகின் உயிர். இதுதான் வாசுகி நாகத்தின் வரலாறு. சிவனை சரணடைந்தால் விஷம் கூட அமுதமாகும். ஓம்.